Hi, welcome back to Saai three sixty. ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. அதுக்கான ரீசன், அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம், அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு இந்த மிடில் டேஸில், இது எல்லாமே பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அண்ட் ஒரு குட் நியூஸும் இருக்குது. அந்த குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இப்போது சென்னையில் இல்லை, யூஎஸில் இருக்கோம். அந்த அதுக்கான முதல் வீடியோவாக தான் இதை நான் வந்து ரிலீஸ் பண்ணுறேன். இது வந்து ட்ராவல் விலாகு, ஓகேங்களா? என் ஹஸ்பண்டோட வேலை விஷயமாக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆஸ் யூஷுவல் நாங்கள் ஃபுல் ஃபேமிலியுமே ஷிஃப்ட் ஆகிட்டோம். நான், என் ஹஸ்பண்ட், என் குழந்த மூணு பேருமே யூஎஸ் வந்துட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குவைட் டேஸ் எங்களுக்கு செட் டவுன் செட்டில் டவுன் ஆக எடுத்துச்சுங்க டைமு. அதனால தான் வீடியோ நாங்கள் எதுவுமே பண்ணலை. அண்ட் எல்லா வீடியோஸுமே நான் கேதர் பண்ணி வச்சுருக்கேன், எல்லாமே ஷேர் பண்ணுறேன். யாராவது யூஎஸ் வரீங்க, ட்ரிப்புக்கு வரீங்க, இல்லை இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி வரீங்க, இங்கே தங்குற மாதிரி வரீங்க, அதாவது பெர்மனெண்ட்டாக தங்குற மாதிரி வரீங்க அப்படின்னா என்னென்ன தேவை, என்னென்ன எடுத்துகிட்டு வரணும், இங்கே என்ன கிடைக்குது கிடைக்கல, எல்லாத்த பற்றியுமே டீட்டெயிலாக நம்ம வந்து பேசலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நாங்கள் எந்த ஏர்வேஸில் என் எப்படிலாம் ட்ராவல் ஆகி வந்தோம் அப்படின்னு சொல்கிறேன். நாங்கள் வந்து கத்தார் ஏர்வேஸில் தாங்க வந்தோம். கத்தார் ஏர்வேஸில் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் அங்கேருந்து சென்னையிலேருந்து ஃபஸ்ட்டு தோஹா வந்தோம். தோஹாவிலேருந்துட்டு மியாமி வந்தோம். மியாமிலேருந்து ஃபிலடெல்பியா வந்தோம். ஆக்சுவலி எங்கள் லொக்கேஷன் வந்து ஃபிலடெல்பியா. ஆனால் என்னென்னா எங்களுக்கு ஸ்ட்ரைட் ஃப்ளைட் கிடைக்கல நாங்கள் புக் பண்ண டைமில். அதனால் மியாமி வந்து வர வேண்டியதாக ஆயிடுச்சு. கொஞ்சம் சுற்று தான். ஆக்சுவலி யூஎஸ் ஃப்ளைட்டுன்றதே வந்து ஒரு லாங் ஜேர்னி கைஸ். அதில் எங்கள் ட்ராவல் வந்து ரொம்ப லாங்காக இருந்துச்சு. குட்டி பையனை வச்சுட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டோம். அவனுக்குமே அந்த ஃப்ளைட் ட்ராவல் வந்து ஓரளவுக்கு அக்செப்ட், கொஞ்சம் கொஞ்சம் அழுது சிலுங்கி எல்லா லேண்ட் ஆஃப்க்கும் நான் சொல்கிறேன், அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன். குழந்தை வச்சுட்டு வரணுன்னா என்னென்ன இஷ்யூஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஃபஸ்ட்டு கத்தார் ஏர்வேஸ்க்குள்ளே உள்ளே நுழைஞ்சோன்னே பெரிய ஏர்வேஸு. அண்ட் எங்களுக்கு வந்து பக்கத்து பக்கத்துலேயே சீட் நாங்கள் முன்னாடியே புக் பண்ணிட்டோம். ஸோ அந்த அந்த இஷ்யூ எதுவும் இல்லை. கேரி ஆன் லக்கேஜஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் செட்டில் டவுன் ஆகிட்டோம். இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு பில்லோ, ஒரு பிளாங்கெட்டு, அதுக்கப்புறம் இயர்ஃபோன்ஸ், அங்கே முன்னாடி சின்ன ஸ்க்ரீன் இருக்கும், நம்மளுக்கு நிறைய லாங்குவேஜில் படம் இருக்கும், நம்மளை என்டர்டைன் பண்ணுறதுக்காக கேம்ஸ் இருக்கும், கிட்ஸுக்கான கேம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கேமரா இருக்கும், ஃப்ரண்ட் வியூ ரியர் வியூ பார்க்க கேமரா இருக்கும், டேக் ஆஃப் ஆகிறது பார்க்கறதுக்கு, இந்த மாதிரி எல்லா திங்ஸும் இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா, நம்மளை என்டர்டைன் பண்ணுறதுக்கு ஏர்வேஸ் எவ்வளோ ட்ரை பண்ணும், நம்ம என்ஜாய் பண்ணுறோமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அப்சைட் டவுன் ஆச்சு. என்ன ஆச்சுன்னு பார்த்திங்கன்னா, நான் வந்து குட்டி பையனை நினச்சி தான் பயந்தேன். அவன் என்ன பண்ணுவானோ, ஃபுட்டு எப்படி கிடைக்குமோ என்னமோன்னு நினச்சி பயந்தேன். ஆனால் அவனுக்கு வந்து ஓரளவுக்கு சமாளிக்க முடிஞ்சிச்சு. நான் பேக்கப்புக்கு ஃபுட்டுமே வீட்டிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டேன். நைட்டு பேக் பண்ணி அம்மா கொடுத்துட்டாங்க. ஸோ அதெல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இட்லி, அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து கொஞ்சம் பொடியெலாம் போட்டு நெய் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிட்டேன்.
ஆனால் எனக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கிளம்பும் போது நான் சரியாகவே சாப்பிடல. இது எடுத்தோமா அதை எடுத்தோமா, அந்த லாஸ்ட் மினிட் ப்ரெஷர் இருக்கும் பார்த்தீங்களா, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கிளம்பும் போது. அதுவும் இந்த மாதிரி நம்ம நாட்டை விட்டே கிளம்புறோம் அப்படின்னா எதை எடுத்தோம் எதை எடுக்கலன்றது அந்த லாஸ்ட் மினிட் ப்ரெஷரில் கேரி ஆன் லக்கேஜ் எல்லாம் நான் வந்து பெண்டிங்லேயே தான் வச்சுருந்தேன். ஸோ அதனால் சரியாக சாப்பிடல, ரொம்ப பசி. எங்களது வந்து ஃப்ளைட் டைமிங் பார்த்திங்கன்னா மணி மூணு மணிக்கு தான் தோஹா ஃப்ளைட் ஏறுறோம் சென்னையிலேருந்து. ஏறினோடனே இந்த மாதிரி கிட்ஸுக்கு வந்துட்டு அவங்க என்கேஜ் பண்ணுறதுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் கொடுத்தாங்க. ஆனால் அவன் எதுவுமே வந்து அந்த டைமில் வந்து விரும்பி பார்க்கல. அவனுக்கு சரியான தூக்கம், அவ்வளோ தூக்கம். ஃப்ளை ஏர்போர்ட்லேருந்தே வந்து அவன் தூங்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் சரியாக தூங்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, ஃபுட்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து குட்டி பையனுக்கு நான் வீட்டில் ஊட்டிகிட்டு வந்ததுனால அங்கே பால் மட்டும் குடிச்சிட்டு அவன் தூங்கிட்டான். எனக்கு ரொம்ப பசிச்சதுனால சரி ஓகே ஃபுட் அப்படின்னா அவங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு கேட்டாங்க. ஃபுட்டில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான்வெஜ் வாங்கிட்டேங்க. அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. சிக்கன் கொடுத்தாங்க நான்வெஜ்ஜில். அந்த சிக்கன் பிரச்சனையா இல்லை எனக்கு அது சேரலையான்னு தெரியல. சுத்தமாக அந்த ஃபுல் ஜேர்னி என்னை போட்டு படுத்துருச்சு அந்த ஃபுட்டான ஃபுட் என்னவோ நல்லா தான் இருந்துச்சு. கட் ஃப்ரூட்டு, ஒரு டெசர்ட்டு, ஒரு வாட்ரு பாட்டிலு, கட்லரிஸு, ஒரு வெட் டிஷ்யூ, ஒரு ஃபுல்லு ட்ரேயில் பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் கிரேவி வித்து சம் அந்த நானாக அது குல்ச்சான்னு சொல்கிறதான்னு தெரியல, அந்த மாதிரியான ஒரு இது. ஸோ இதெல்லாமே ஃபுட்டு வைஸ் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் எல்லாமே ஓகே, ஃப்ரோசனாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் நல்லா இருந்துச்சு. அந்த சிக்கன் தாங்க எனக்கு செட் ஆகலை. ஸோ அந்த அதை நான் சாப்பிட்ருக்கக்கூடாது. அன்டைம் வேறு, த்ரீ ஓ கிளாக்கு பசிக்குதேன்னு சொல்லி சாப்பிட்டுட்டேன். ஆனால் அதுதான் எனக்கு செட் ஆகலை. ஓகே, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஃப்ளைட் தோஹாவில் இறங்கி நாங்கள் மியாமி ஃப்ளைட் கேட்ச் பண்ணும் போதெல்லாம் என்னால் சுத்தமாக முடியல, தூக்கம் வேறு சரியில்லை. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் என்ன அப்படின்னா, நான் முன்னாடியே குட்டி பையனை யோசித்து யோசித்து ஒரு ஒரு விஷயமும் முன்னாடி எங்களுக்கு இந்த மாதிரி வேறு ஒரு ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், குட்டி பையனுக்கு வந்துட்டு லே டவுன் சீட்டுன்னு வந்து ஆன்லைனில் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு அந்த பின்னாடி நம்மளோட நம்ம உட்காந்துருக்க சீட்டோட பின்னாடி சீட்டில் அந்த ஃபுட் ட்ரேயில் அதை மாட்டிக்கணும். அங்கேருந்து முன்னாடி நம்மளோட சீட்டு முன்னாடி இருக்க ஃபுட் ட்ரேயில் இன்னொரு ஒரு எண்டை மாட்டிக்கணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு எண்டையும் வந்து அந்த மாதிரி மாற்றி மாட்டிக்கணும். மாட்டிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஸ்ட்ரெயிட் அந்த அந்த கொஞ்சம் கேப் தான் இருக்கும். பட் அந் அந்த கேப்பில் ஃபில் பண்ணி அவங்க காலை கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி நீட்டி படுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், நம்ம லே டவுன் பண்ணி படுத்துருக்குறோம் அப்படின்ட்டு அவங்க கொஞ்சம் தூங்குவாங்களும் கூட. ஸோ இதெல்லாம் யோசித்து யோசித்து எல்லாமே நான் எடுத்து வச்சேன். அதனால் கொஞ்சம் அவன் தூங்கிக்கிட்டான் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில். சென்னையிலேருந்து தோஹா வர்றது எங்களுக்கு சுத்தமாக ஒரு பிரச்சனையாகவே இல்லை. அவனை அவனும் வந்து நல்லா தூங்கிக்கிட்டான். தூங்கிக்கிட்டு வந்து தோஹா வந்து இறங்குனோம். எனக்கு சரியான வாமிட்டு.
என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. அது அதனால அவனையும் சரியாக பார்க்க முடியல. என் ஹஸ்பண்ட் தான் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஃப்ளைட்டில் தான் அவன் கொஞ்சம் எந்திரிச்சான். ஸோ எந்திரிச்சோடனே நான் அங்கே கொடுத்த கட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதனால் அதையாவது கொஞ்சம் சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு கொடுத்தேன். ஸோ கட் ஃப்ரூட்ஸு கொஞ்சம் ஜூஸ் எல்லாம் குடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஃப்ளைட்டில் ஏறினோடனே திருப்பி ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்தோன்னவே எனக்கு பயம் வந்துருச்சு. ஸோ நான் எதுவுமே சாப்பிடல. வீடியோவில் காட்டலாமேன்னு சொல்லிட்டு என்னென்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்றதுக்காக எடுத்தேன். ஆஸ் யூஷுவல் ஒரு வாட்டர் பாட்டில், வெட் டிஷ்யூ, ஒரு டெசர்ட்டு, ஒரு ஹேம்பர், அது ஹேம்பர்கர் இல்லை, ஒரு நார்மல் பன்னு. அதுக்கப்புறம் வந்து ஃபுட் ட்ரேயில் பார்த்திங்கன்னா இங்கேயுமே வந்து கேட்குறாங்க வெஜ் நான்வெஜ் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கேட்குறாங்க. ஒரு ஜூஸும் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வாங்கியாச்சு. என் ஹஸ்பண்ட் தான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டாங்க. கட் ஃப்ரூட்ஸு, ஜூஸு, அந்த ஃபுட்டு அவங்களுக்குமே பெருசாக பிடிக்கல. நான் வந்து வேண்டான்னே சொல்லிட்டேன். ஃபுட்டு சாப்பிடவே இல்லை. தூக்கம் எனக்கு அவ்வளோ தூக்கம், வாமிட்டிங் சென்சேஷன் வேறு இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது.
அதுக்கப்புறம் லேண்ட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குழந்த வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப க்ரூஷியஸாக இருக்கணும்.
ஃப்ளைட்டில் டேக் ஆஃப் ஆகும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அண்ட் வியூ எல்லாம் செம்ம சூப்பராக இருந்தது.
அவங்க முழிச்சிட்ருக்கிற மாதிரி பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு. தூங்கிட்டாங்க அப்படின்னா இயர்ஃபோன்ஸோ இல்லை வேறு ஏதாவது காதை கவர் பண்ணுற மாதிரி போட்டு விட்டுருங்க. முழிச்சிட்டு இருந்தாங்கன்னா ஏதாவது சூ பண்ணுற மாதிரி கம்பல்சரி சூ பண்ணுற மாதிரி கொடுங்க. ரொம்ப சின்ன குழந்தையா இருக்காங்க, நீங்கள் ஃபீட் பண்ண முடியும்னா தயவுசெய்து ஃபீட் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி டேக் ஆஃப் லேண்ட் ஆஃப் இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். டாட்லர்ஸோ இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க அவங்க அவங்களாம் வாய் திறந்து எனக்கு காது தான் வலிக்குது, காது அடைக்குது அப்படின்னு சொல்கிற வயசு பசங்க இருக்கிற இருக்கிறாங்கன்னா ஓகே. அது கீழே இருக்கிறாங்கன்னா சூ பண்ணுற மாதிரி கம்பல்சரி கொடுங்க. ஏன்னா அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் இவ்வளோ ப்ரெஷர் அந்த காற்றுல நம்ம இறங்குவோம் ஹைட்லேருந்து. அப்போ யோசிச்சு பாருங்கள், அவங்க காதெல்லாம் ரொம்ப வலிக்கும். என் பையன்லாம் ரொம்ப அழுதான். அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு ஒரு லேண்ட் ஆஃப் ஆக்சுவலி எங்களுக்கு மூணு ஃப்ளைட்டு, ஸோ மூணு டேக் ஆஃப் மூணு லே லேண்டிங்கு. ஸோ அது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம் நாங்கள். அது மட்டும்தான். மிச்சப்படி வியூ எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணோம். சுற்றி வாட்டர் பாடிஸ் தான் இருந்தது நாங்கள் மியாமியில் லேண்ட் ஆகும்போது. அதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம். அண்ட் இன்னும் அப்கமிங் வீடியோஸில் என்னென்ன எடுத்துகிட்டு வரலாம், என்னென்னலாம் வந்து இவங்க செக் பண்ணுறாங்க, என்னென்ன எடுத்துகிட்டு வரக்கூடாது, இது எல்லாத்த பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, வீடியோ போடாமல் இருந்ததுக்கான ரீசன், அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே இப்போ இருக்கிறோம் எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் Saai three sixty. கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு ஒரு வீடியோவில் நான் இன்னும் டீட்டெயிலாக யூஎஸில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் காமிக்கிறேன். Okay, bye, see you.